வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை.
அந்த கந்து வட்டிக்காரன்ட்டிருந்து அந்த பத்திரத்தை எனக்கு திருப்பி தரும்படி நானுங்க எஸ்பி ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கேன். எல்லோரும் எனக்கு உதவி செய்யுங்க.
தமிழகத்தில் மீண்டும் கந்து வட்டி கொடுமை. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பகுதியில் செல்வராணி என்பவர் பத்து ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறார். இவரது கணவர் சில வருடங்களுக்கு முன்பு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சிகிச்சையின் போது மருத்துவ செலவிற்கு பணம் தேவைப்படுவதனால் செய்வது அறியாது தவித்த செல்வராணி அப்பகுதியில் கரூரைச் சேர்ந்த நபர் கந்துவட்டி கதிர்வேல் என்பவரிடம் செல்வராணி தனது கணவரின் மருத்துவ செலவுக்கு ரூபாய் ஒரு லட்சம் கந்து வட்டிக்கு தனது வீட்டின் பத்திரத்தை வைத்து கடனாக வாங்கியுள்ளார். கந்துவட்டி கதிர்வேல் என்பவர் அப்பகுதி முழுவதும் கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வருகிறார். இந்நிலையில் செல்வராணியின் கணவர் இறந்தவுடன் வட்டி கட்ட முடியாமல் செல்வராணி மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனையடுத்து செல்வராணி தனது உறவினர்களிடம் கந்து வட்டி கொடுத்த நபர் மிகவும் ஆபாச வார்த்தைகளை பேசி வருகிறார் என கூறி வாங்கிய பணத்தை வட்டியுடன் சேர்த்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பணத்தை கந்து வட்டி கதிர்வேலிடம் வழங்கிவிட்டார். பணத்தை பெற்றுக்கொண்ட கதிர்வேல் நாளை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பத்திரத்தை தருகிறேன் என்று கூறிவிட்டு சென்ற நபர் கடந்த ஒன்றரை வருடங்களாக தொலைபேசியை கூட எடுப்பது கிடையாது. மேலும் பத்திரம் என்னிடம் கிடையாது, உன்னால் முடிந்தால் வாங்கிக் கொள் என்று ஆபாச வார்த்தைகளை பேசி வரும் கந்துவட்டி கதிர்வேல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தற்போது புகார் மனு அளித்துள்ளார் செல்வராணி. ஒரு சில நாட்களுக்கு முன்பு மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முயற்சிக்கு ஆளாகிய செல்வராணியை அருகில் உள்ளவர்கள் காப்பாற்றி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அவரது உயிரை காப்பாற்றியுள்ளனர். தனது வீட்டின் பத்திரம் மட்டும்தான் தனக்கு இருக்கும் ஒரே ஒரு சொத்து என்று செல்வராணி இன்று காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ்.
என் பேர் செல்வராணிங்க. நான் பெருமாநல்லூர்லேருந்து தட்டாங்கோட்டை ஸ்டாப்புட்டிருந்து வர்றேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டாரு. அவர் மருத்துவ செலவுக்காக வார வாரம் ஒருத்தர் கந்து வட்டிக்கு வருவாங்க. அவங்ககிட்ட இது மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க அப்படின்னு கேட்டேன். எவ்வளோம்மா வேணும்னு கேட்டாருங்க. ஒரு ரூபா பணம் தேவைப்படுதுன்னு கேட்டேங்க. அப்போனா வீட்டு பத்திரத்தை கொடுமான்னு கேட்டாருங்க.
வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டு ஒரு லட்சம் ரூபா நான் வாங்கியிருந்தேங்க. ஆனால் வார வாரம் வட்டி அதிகமாக எனக்கு இருக்குது, என்னால் கட்ட முடியல. எங்கள் வீட்டுக்காரரும் இறந்துட்டாரு. அப்போது நான் எங்கேயோ ஒரு பக்கம் பணம் பெரட்டி ஒன்றரை லட்சம் ரூபா அவருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேங்க. ஆனால் அவர் இன்ன வரையிலும் வீட்டு பத்திரம் தரமாட்டேன்னு சொல்லி ரெண்டரை வருஷம் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு. இன்ன வரையிலும் பத்திரத்தை திருப்பி தர மாட்டேங்கிறாரு. எனக்கு வட்டி வேணும், இன்னும் நீ பணம் தரணும்னு வீ அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு. வீட்டுக்கு வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாரு. பத்திரத்தை இது வரையிலும் கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. நானும் ஸ்டேஷனில் கொடுத்து பார்த்தேன், எல்லாத்துட்டையும் கெஞ்சி பார்த்துட்டேன். இன்ன வரையிலும் அந்த ஆள் பத்திரம் கொடுக்க மாட்டேங்கிறான். என்னால் வாழ்கிறதுக்கு வழியே இல்லை, எனக்கு யாரும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அப்போது வீட்டு பத்திரம் எனக்கு தரமாட்டேன்னு நம்ம அசிங்கப்படுத்துகிறான், அக்கம் பக்கம்லாம் அசிங்கப்படுத்துகிறான். அதனால தண்ணி போட்டு தப்பு தப்பாக தவறான முறையாக பேசுகிறான். என்னால் மனசு தாங்கிக்க முடியாமல் மருந்து குடிச்சு கூட நான் ரெண்டு மாதம் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தேன். ஏங்கண்ணா என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, எனக்கு வீட்டு பத்திரத்தை கொடுத்துருங்க, நான் குடியிருக்கிறதுக்கு அது ஒன்று தான் இருக்குது, எனக்கு யாரும் இல்லைன்னு கூட கெஞ்சி பார்த்துட்டேங்க. நீ எங்கே போகணுமோ போ, என்ன பண்ணுவியோ பண்ணு, அவ்வளோ அவ்வளோன்னு தவறான முறையாக பேசுகிறாரு. எனக்கு வாழ்கிறதுக்கு வழியே இல்லை. அந்த கந்து வட்டிக்காரன்ட்டிருந்து அந்த பத்திரத்தை எனக்கு திருப்பி தரும்படி நானுங்க எஸ்பி ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கேன். எல்லோரும் எனக்கு உதவி செய்யுங்க. இந்த இதையை பார்த்துட்டு எனக்கு தக்க த நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.